கிணறு பொங்கி அவர்கள் ஊழ்வினை மற்றும் பாவங்களை போக்கியது என்பது ஐதீகம். இந்த கோவில் விருச்சிக ராசி, ரோகிணி நட்சத்திரம் ஆகியவர்களுக்கு உரிய கோவில். நவ கிரகத்திற்கும் காலமா முனிவருக்கும் 3700 வருடத்திற்கு முன் சந்திர கிணற்று நீர் பொங்கி அவர்களுக்கு மட்டும் காட்சி கொடுத்தது. அதன் பிறகு கலியுகத்தில் சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் கிணற்று நீர் பொங்கி வழிந்து காட்சியளித்தது. இது ஆண்டவனின் அதிசயம்.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான யோகாம்பிகா சமேத அட்சயநாத சுவாமி ஆலயம் திருமாந்துறை. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அப்படின்னா, பல லட்சம் வருஷங்களுக்கு முன்பாக நவக்கிரகங்களுடைய ஊழ்வினைக்காக இங்க வந்து தங்கியிருந்து தரிசனம் பண்ணதாக ஐதீகம். அப்படி வர்ற காலத்துல வெள்ளருக்கு காட்டுல தங்கியிருந்து ஒரு பட்சம் அட்சய தீர்த்தத்திலையும் சந்திர தீர்த்தத்திலையும் சாணம் பண்ணிட்டு வெள்ளருக்கு காட்டுல தங்கியிருந்து அவளுடைய ஊழ்வினைக்காக தங்கியிருந்ததா ஐதீகம். அப்படி வரக்குள்ள தை மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆலயத்துல வந்து சந்திரகணர் பொங்கி அவளுடைய ஜென்மாந்திர ஊழ்வினையும் பாவத்தை போக்கியதா ஐதீகம். இப்ப பாத்தீங்கன்னா போன வருஷம் 2018 கார்த்திகை அமாவாசம் குருவாரம் அனுச நட்சத்திரம். இந்த கோயில் வந்து விருச்சிக ராசிக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் உறுதிய கோவில். அப்படி ஒரு இந்த அனுச நட்சத்திரத்துல போன கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு பொங்கிச்சு. இன்னைக்கு இந்த கிணறு பொங்கி காட்சி கொடுக்கிறது உலக அதிசயமாக மறுபடியும் ஆண்டவன் நமக்கு அருள் பாலிக்கிறாருங்கிறது தான் சிறப்பு. இந்த கோயில் வந்து 6 வரலாறு. இங்க வந்து அம்பாள் தவம் இருந்து பரமேஸ்வரன் கல்யாணம் பண்ணதாக ஆரம்ப வரலாறு. ரெண்டாவது காலமாமுனிவருக்கும் நவகிரகத்துக்கும் தொழுநோய் போய் இந்த கங்கை பொங்கினதாக ஐதீகம். மூணாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கும் விருச்சிக ராசிக்கும் உரிய கோவில். சந்திரனுக்கு பரிகாரஸ்தலம். சந்திரனுக்கு 27 மனைவி, ரோகிணிங்கிற மனைவியுடைய நேசிச்சதுனால மற்ற 26 பேர் சாபம் விட்டதாக ஐதீகம். மூணாவது. நாலாவது இங்க உச்சிட்ட கணபதி இருக்கிறது சிறப்பு. உலகத்திலே உச்சிட்ட கணபதி ஏற்பட்டு இங்க பரமேஸ்வரன் வந்து தோப்புக்காரம் போறார். எல்லாம் வந்து விநாயகர் தோப்புக்காரம் போடுவார். இங்க விநாயகர் பெருமான் வந்து பரமேஸ்வரன் தோப்புக்காரம் போட்டு அவருடைய சாப பாபத்தை போக்கின்றதாக ஐதீகம். அதனால தான் உன்னால நான் கட்டேன் என்னால நீ கட்டேன்னு தோப்புக்காரம் போறதனுடைய ஐதீகமே இந்த ஆலயத்தில் ஏற்பட்டது. நாலாவது அட்சய திருதி அன்னைக்கு இங்க 64 விதமான மூலிகையினால பஞ்சாமிர்தம், சித்திரை மாசம் வரக்கூடிய அட்சய திருதி. அஞ்சாவது இங்க பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கு அன்னத்தால நெய் கலந்து அன்னத்துல வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அதை இங்க மருந்தா கொடுக்கறது விஷயம். நிறைய பேருக்கு சொரியாசிஸ் பெருங்கொண்ட வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த ஆலய சிறப்பு அப்படின்னா பொங்கல் ஏற்பட்டது இந்த ஆலயத்துல. இப்ப வருஷம் தைப்பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, அன்னைக்கு என்ன பண்றோம், சூரியனையும் சந்திரன் தான் வழிபடுறோம். அது ஆலயத்தில் ஏற்பட்டது இந்த ஆலயத்தில் ஏற்பட்டதாக கல்வெட்டுகளும் சிற்பங்களும் கூறப்படுகிறது.